அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இரண்டாம் கட்ட கணக்கெடுப்புக்கு பிறகு Aswesuma கொடுப்பனவு தற்போது எடுத்துக்கொண்டிருப்பவர்களுடைய கணக்குகள் நிறுத்தப்படலாம். இது குறித்து இந்த காணொலி ஊடாக விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் உடனே பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இரண்டாம் கட்ட கணக்கெடுப்பு நிறைவடைந்ததுக்கு பிறகு முதலாம் கட்டத்தில் கொடுப்பனவு பெறக்கூடியவர்களுடைய கொடுப்பனவுகள் தற்போது நிறுத்தப்படலாம் என்று சொன்னால், அதாவது இரண்டாம் கட்ட கணக்கெடுப்பு எண்ணெட்டு பணிகள் தற்போது 4 நாட்கள் நடைபெற்றிருந்தது சொன்னால், உங்களுடைய வீடுகளுக்கு வந்து இந்த இரண்டாம் கட்ட பதிவு செய்தவர்களுடைய அந்த கணக்கெடுப்பு அவங்களுடைய வீட்டு விவரங்களை அவங்க எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கான அந்த பதிவு தான் இது. அவங்க இதை கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்றோ இன்னும் உங்களுடைய வீடுகளுக்கு அந்த இரண்டாம் கட்ட பதிவு செஞ்ச இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவங்களுக்கு இன்னும் உங்களுடைய வீடுகளுக்கு வந்து உங்களுடைய கணக்கெடுப்பு எடுக்கவில்லைன்னு சொன்னால், இவர்கள் செய்த பிழையை நீங்களும் செய்யாமல் இருப்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அப்போதான் உங்களுக்கும் அந்த கொடுப்பனவு கிடைக்கும்ங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அதாவது என்னென்னு சொன்னால், இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவும் போது நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், இப்போ அந்த முதலாம் கட்டத்தில் என்ன செய்கிறாங்க, ஒருவர் ஒரு குடும்பம் என்ன செய்து 5000 ரூபாய் கொடுப்பனவு பெறக்கூடியவர்கள் இப்போ இரண்டாம் கட்டத்தில் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், அவங்களுக்கு அந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு காணான்னு சொல்லி இரண்டாம் கட்டத்தில் என்ன செஞ்சிருக்காங்க, விண்ணப்பிச்சிருக்காங்க. அப்படி விண்ணப்பிக்கிறதால என்ன பிரச்சனை வரும்னு சொன்னால், இரட்டை பதிவின் அடிப்படையில் அப்போ முதலாம் கட்டத்தில் நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்கன்னு சொன்னால், இங்கே தெரிவு செய்யப்பட்டு 5000 ரூபாய் கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கீங்க. அப்படி உங்களுக்கு 5000 ரூபாய் காணான்னு சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு அப்பீல் பண்ணணும். தவிர இரண்டாம் கட்ட விண்ணப்பத்தின் போது இது காணான்னு சொல்லி இரண்டாம் கட்டத்துக்கும் நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னு சொன்னால், உங்களுடைய நீங்கள் முதலாம் கட்டத்தில் எடுக்கக்கூடிய அந்த 5000 ரூபாய் முற்றிலும் இல்லாமல் போகும். ஸோ இதுக்கு நீங்கள் ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முதலாம் கட்டத்தில் எடுக்கக்கூடிய அந்த முதலாம் கட்டத்தில் கொடுப்பனவு கிடைக்காதவர்கள் இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பித்திருக்காங்க. முதலாம் கட்டத்தில் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இரண்டாம் கட்டத்திலே விண்ணப்பிச்சிருக்காங்க. இதால் அவங்களுக்கு வரக்கூடிய கொடுப்பனவும் இல்லாமல் போகும். அதாவது இப்போ முதலாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சு அப்பீல் செய்யப்பட்டு சம்டைம் உங்களுக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்கிற டைமில் நீங்கள் இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சிட்டீங்கன்னு சொன்னால் அந்த கொடுப்பனவும் உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும்ங்கிற விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் முதலாம் கொடுப்பனவுக்கு விண்ணப்பிச்சவங்க எக்காரணத்தை கொண்டும் இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பிக்க கூடாது என்று சொல்லி நாங்களும் கூறியிருந்தோம். நலன்புரி நன்மைகள் சபை போட்டும் கூறியிருந்தது. அதை மீறியும் நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், முதலாம் கட்டத்தில் போட்டவங்களும் இரண்டாம் கட்டத்தில் போட்டிருக்காங்க. ஸோ இதால் அவங்களுக்கு அந்த முதலாம் கட்டத்தில் அந்த கொடுப்பனவும் இல்லாமல் போய் இரண்டாம் கட்டத்திலும் அந்த கொடுப்பனவு இல்லாமல் போய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் இன்னொரு விஷயம் எப்படின்னு சொன்னால், இப்போ உங்களுடைய குடும்பத்தில் ஒரு 8500 ரூபா ஒரு குடும்பம் எடுக்குன்னு சொன்னால், அந்த குடும்பத்தில் ஒருவர் என்ன செய்த ஒரு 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 அவங்க குடும்பத்திலேருந்து ஒருவர் திருமணமாகி ஒரு தனி வீட்டுக்கு போயிட்டார்னு சொன்னால், அவர் என்ன செய்கிறார், இந்த இரண்டாம் கட்டத்தின் போது அவரும் விண்ணப்பிக்கார். ஏற்கனவே அவங்களுடைய அந்த முதலாம் கட்டத்தில் கொடுப்பன இல்லைன்னு செஞ்சாங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ் இருக்கி அங்கே விண்ணப்பிக்கும் போது அவங்க டீட்டெயில்ஸ் கொடுத்து தானே விண்ணப்பிச்சிருப்பாங்க. ஸோ அதால் இவங்க அதுக்கு பிறகு இவங்க தனியாக திருமணமாகி ஒரு குடும்பமானதுக்கு பிறகு இவங்க இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சாங்கன்னு சொன்னால் அதன் அடிப்படையில் இரட்டை பதிவாங்கிற விஷயத்தில் வரும். அதுக்கு பிறகு என்ன செய்யப்படும், இவங்களுடைய கொடுப்பனம் இல்லை முதலாம் கட்டத்தில் எடுக்கக்கூடிய இவர்களுடைய கொடுப்பனவும் நிறுத்தப்படும். இவங்களுக்கும் அந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனம் போதும் இவங்களுக்கும் அந்த கொடுப்பனவு கிடைக்க மாட்டுச்சு. ஏன்னு சொன்னால் இரட்டை பதிவு முதலாம் கட்டத்திலும் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் இருக்கு, இரண்டாம் கட்டத்திலையும் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் இருக்குது. இதனால அவங்களுடைய முதலாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த 8500 வரக்கூடிய அந்த குடும்பத்துடைய கொடுப்பனவு நிறுத்தப்படுங்கிற விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்ற இன்னொரு விஷயம் எப்படின்னு சொன்னால், இப்போ உங்களோட முதலாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் அந்த ஒருவர் திருமணமாகி வந்துட்டான்னு சொன்னால் அவருடைய பெயரில் இரண்டாம் கட்ட விண்ணப்பிக்காமல், அதாவது அவருடைய கணவருடைய பெயரில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் விண்ணப்பிக்காங்கன்னு சொன்னாலும், இப்போ கணவருடைய பெயரில் விண்ணப்பித்தாலும் உங்களுடைய டீட்டெயில்ஸ் என்ன செய்யப்படும், அந்த இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பிக்கும் போது உங்களுடைய டீட்டெயில்ஸும் அதில் சேர்த்து கொடுக்கப்படும். அவங்க அங்கே செக் பண்ண போது, போர்ட் செக் பண்ணும்போதோ இவருடைய என்ஐசி இலக்கம் ஏற்கனவே முதலாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தருடைய டீட்டெயில்ஸில் இருக்கி, அதால் என்ன செய்யப்படும், அவங்களுடைய கொடுப்பனவும் இடைநிறுத்தப்படும், உங்களுக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்காமல் போகுங்கிற விஷயத்தை தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும். இந்த தவறுகளை யாரும் செய்ய வேண்டாம். அப்படி செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால், இப்படி ஒரு நிலை உங்களுக்கு வந்துட்டுன்னு சொன்னால், இப்படி உங்களுடைய கொடுப்பணம் நிறுத்தப்பட்டிருந்தால், இதனால் உங்களுடைய கொடுப்பணம் நிறுத்தப்பட்டிருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், உங்களுடைய குடும்ப அங்கத்தவர்லேருந்து இவரை நீங்கள் என்ன செய்யணும், நீக்கிட்டோம்னு சொல்லி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய அங்கத்தவர்லேருந்து இவரை நாங்கள் நீக்கிட்டோங்கிறத உறுதிப்படுத்தி விட்டு உங்களுடைய ஜிஎஸ் ஊடாக உறுதிப்படுத்தி நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு போயிட்டு உங்களுடைய நலன்புரி நன்மைகள் சபை அந்த ஆஃபீஸுக்கு போயிட்டு நீங்கள் இவங்கள இந்த பிரச்சனையை சொல்லி இவங்க நாங்கள் எங்களோட குடும்பத்துலேருந்து எங்களை நாங்கள் தனியாக அவங்கள நீக்கிட்டோம்னு சொல்லி நீங்கள் அதை உறுதிப்படுத்தி விஷயங்களை அவங்கள்ட்ட சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, இதுக்கு அடிப்படை என்னென்ன செய்யணுங்கிற விஷயத்தை அவங்க தெளிவாக கூறுவாங்க. அதற்கு பிறகு அவர்கள் அதை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கான அந்த கொடுப்பம் நிறுத்தப்பட்டிருந்த கொடுப்பனவு மீண்டும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும்ங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். எனவே தற்போது கொடுப்பனவு இரண்டாம் கட்டத்துக்கு உங்களுடைய வீடுகளுக்கு இன்னும் வரலன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்? இப்படியான இவர்கள் செய்த தவறுகளை நீங்கள் செய்யாதீங்க. அதாவது இவங்க ஏற்கனவே அவங்க குடும்பத்தில் கொடுப்பனை பெறக்கூடியவர்கள், நீங்கள் அவங்களோட அங்கேயே டீட்டெயில்ஸ் இருக்கி நீங்கள் தனியாக வந்து ஒரு குடும்பமாக இருக்கீங்கன்னு சொன்னால், திருமணமான பிறகு ஒரு குடும்பமாக இருக்கீங்கன்னா, நீங்களும் இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கணக்கெடுப்பு அந்த டைமில் வருவாங்க. அந்த டைமில் நீங்கள் விஷயத்தை சொல்லுங்கள், இப்படி இருந்து தான் நாங்கள் இப்படி வந்தேங்கிற விஷயத்தை தெளிவாக அவங்ககிட்ட கூறுங்க. அவங்க அந்த இடத்துல சின்ன சொல்கிறாங்க, அதன் அடிப்படையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்க. தப்பி தவிர செல்லாமல் விட்டுங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, அந்த விண்ணப்ப அவங்களோட கணக்கெடுப்பாங்க அங்கே கொடுத்தாங்கன்னு சொன்னால் ஆஃபீஸ் போர்டு கொடுத்து போனோடனே அங்கே செக் பண்ண டைமில் அவங்க அதாவது முதலாம் கட்டத்தில் எடுக்கக்கூடியவர்களுடைய கொடுப்பனம் தடைப்படும் அந்த விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் அதுக்கு பிறகு அதுக்கப்புறம் உங்களுடைய இந்த இது அங்கே வந்து நீக்கி அதுக்கான உறுதிப்படுத்தி அதுக்கப்புறம் அங்கே உங்களுடைய டிஎஸ்எஃப்சி போயிட்டு இதுக்கான வேலைப்பாடுகளை செஞ்சு அவங்களுடைய கொடுப்பனவுகள் திருப்பி கிடப்பதற்கு சம்டைம் ஒரு சில மாத காலங்கள் ஆகலாம். எப்படி ஒரு சூழலை அவங்க எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே நீங்கள் இந்த தவறுகளை செய்யாமல் இருப்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த காணொலி ஒரு பயனுள்ள காணொலியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இப்படியான தவறுகளை மற்ற உங்களுடைய ஃபேமிலிக்கும் சம்டைம் நடந்திருக்கலாம். எனவே உங்களுடைய இந்த காணொலியை உங்களுடைய ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி அவங்களும் இந்த விஷயங்களிலிருந்து தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக மாற வேண்டும். சரி, நீங்கள் இந்த வீடியோவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். நான் முகமது சதாம்.